नमस्कार दोस्तों, नामक्कल से नागराजन हूँ। चलिए वीडियो शुरू करते हैं। இது முதல் லைவ், ஃபர்ஸ்ட் கிளாஸ். தமிழ்ல ஒரு சொல்லடை இருக்கு, முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படின்னு ஒரு சொல்லடை இருக்குங்க. ஒருத்தரை முதல்ல பார்க்குறோம் அப்படின்னா அவங்கள கரெக்டா welcome பண்ணி ரிசீவ் பண்றோம் அப்படின்றப்ப எந்த பிரச்சனையுமே இல்லை, ஈஸியா சமாளிக்கலாம். ஒருத்தரை மரியாதையா எப்படி ரிசீவ் பண்றது, அல்லது முதல்ல நம்ம சந்திக்கிற ஒரு நபருக்கு கரெக்டா எப்படி வணக்கம் சொல்றது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாங்க. இப்ப நான் லைவா சொல்லும் பொழுது என்னுடைய ப்ரொனவுன்சியேஷன், என்னுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படின்றத நீங்க இதுல பார்க்கலாம். இன்கேஸ் இது வந்து உங்களுக்கு ரிட்டன் டைப்ல, அதாவது ஸ்லைட் ஃபார்மேட்ல, பிடிஎஃப் ஃபார்மேட்ல வேணுனாலும் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. ஸ்லைடு ஃபார்மேட்ல இருக்க வீடியோவுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், பின் பண்றேன், நீங்க பாருங்க. இப்ப ஹிந்தில வந்து எல்லாருமே அதிகமா சொல்ற வார்த்தை ஜி ஜி ஜி. ஹா ஜி சொல்லுங்க ஜி. தமிழ்லயுமே ஹா ஜி சொல்லுங்க ஜி, வாங்க ஜி, உட்காருங்க ஜி அப்படின்றாங்க. நிறைய பேர் அது ஜின்றதுக்கு என்ன அர்த்தம்ன்றதே தெரியாம யூஸ் பண்றாங்க. ஸோ இதுல ஜின்றதுக்கு என்ன அர்த்தம்னா ஐயா அப்படின்னு மரியாதையா ஐயான்னு சொல்றதுக்கு ஈக்குவலுங்க. இந்த ஜீன்ற வார்த்தைய ஆணுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டா இல்ல, ஜீன்றது பெண்களுக்கும் பயன்படுத்தலாம். நமஸ்தே ஜி அப்படின்றது வணக்கம். தமிழ்ல வணக்கம்ன்றது ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கு. ஆனா ஹிந்தியில பல விதமா சொல்லலாம், சூழ்நிலையை பொறுத்து சொல்லலாங்க. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து காமனா சொல்றது நமஸ்தே ஜி. இந்த நமஸ்தே ஜி அப்படின்ற வார்த்தைய எங்கெங்க பயன்படுத்தலாம்னா, ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவுல டீ கடையில பார்த்து பேசும் பொழுது அந்த லொக்கேஷன் ஏன் சொல்றேன்னா அந்த கேஷுவலா நடக்கிறது அப்படின்றத மென்ஷன் பண்றதுக்காக தான் இடத்தோட பேரையும் சொல்றேன். நமஸ்தே ஜி அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவுல பேசுற வார்த்தை. வணக்கம் ஐயா அப்படின்னு நார்மலா வணக்கங்க அப்படின்னு சொல்றதுங்க. அடுத்து நமஸ்கார். நமஸ்கார்ன்றது இப்ப நம்ம ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறோம், கூட இருக்கவங்களோட பேசுறதுக்காக வணக்கம் சொல்றதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தலாங்க. தமிழ்ல ஒரே ஒரு வணக்கம் தான், ஆனா ஹிந்தியில நிறைய இருக்கு. அடுத்து உங்களை விட ஹையர் ஆபீசர், நீங்க கேஷியரா இருக்கீங்க, மேனேஜர் இருக்காங்கன்னா மேனேஜர்கிட்ட பேசும் பொழுது பிரணாம் ஜி, பிரணாம் ஜி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தலாங்க. நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ் கூட, நமஸ்கார் கொலீக்ஸ் கூட, கூட வேலை செய்யறவங்க கூட, பிரணாம் அப்படின்றது நம்மளை விட மேல இருக்கவங்க கிட்ட இந்த வார்த்தையை சொல்லலாங்க. எக்ஸாம்பிள், நீங்க ஸ்டேஷன் போறீங்க, போலீஸ் பாக்குறீங்க, அல்லது கலெக்டர் ஆஃபீஸ் போறீங்க, கலெக்டரை பாக்குறீங்க, அல்லது கவர்மெண்ட் சார்பா கவர்மெண்ட் வேலைக்காக ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ் போறீங்க, அங்க இருக்க ஆஃபீஸர் பாக்குறீங்க அப்படின்னா நீங்க பிரணாம் ஜி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தலாங்க. நமஸ்தே, நமஸ்கார், பிரணாம். நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ் கூட, நமஸ்கார் கொலீக்ஸ் கூட, கூட வேலை செய்றவங்களோட, பிரணாம் வந்து ஹையர் அஃபீஷியல்ஸ் கூட இந்த வார்த்தையை பயன்படுத்தலாங்க. அடுத்தது, நீங்க மிலிட்ரியில வேலை செய்றீங்க அப்படின்னா ஜெய், நீங்க மிலிட்ரியில வேலை செய்றீங்கன்னா ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாங்க. அடுத்தது, நீங்க கோவிலுக்காக அல்லது நீங்க சந்திக்கிற நபர் அதிகமா மதத்தை விரும்புறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களே நமக்கு வணக்கத்துக்கு வந்து நமஸ்தே, நமஸ்கார், பிரணாம் இந்த வார்த்தைகளுக்கு பதிலாக அவங்களே வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. இன்கேஸ் நீங்க ஹிந்துஸ் பாக்குறீங்க, காசி இந்த மாதிரி பூரி ஜெகநாதர் கோவில் இருக்கு, அப்புறம் ராமர் அயோத்தி ராமர் கோவில் இருக்கு, அப்புறம் ஹனுமன் மந்திர் இருக்கு. இந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்க போகும்பொழுது அந்த கோவில் சம்பந்தமா அந்த மதம் சம்பந்தமான வார்த்தைகளை பயன்படுத்தி வணக்கம் சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ராம் ராம் ஜி, அப்புறம் ஜெய் ஸ்ரீராம், இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தி அவங்க வணக்கம் சொல்லுவாங்க. உருதுல வந்து பாத்தீங்கன்னா சலாம் அலைக்கும், வாலைக்கும் சலாம், குதா ஃபிஷ், அல்லா ஃபிஷ், இந்த மாதிரியான வார்த்தைகள் உருதுல சொல்லுவாங்க, இஸ்லாமியர்கள் பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்ககிட்ட ஒருத்தர் வந்து திடீர்னு இந்த மாதிரி வணக்கம் சொல்லும் பொழுது திரு திருன்னு முழிக்க கூடாது அப்படின்றதுக்காக முன்கூட்டியே சொல்றேன். நமஸ்தே, சரி, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜி, ஜின்றது ஒரு காமன் வேர்டு, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லாருக்கும் பயன்படுத்தலாம். நமஸ்தே ஜி அப்படின்ற வார்த்தை ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பயன்படுத்துறது. நமஸ்கார் ஜி அப்படின்றது கொலீக்ஸ் கூட, கூட வேலை செய்யறவங்களுடைய சக வயதுடைய நண்பர்களுக்கு, கூட வேலை செய்யறவங்களுக்காக பயன்படுத்தலாம். பிரணாம் ஜி அப்படின்றது நம்மளை விட ஒரு படி மேல இருக்கவங்களுக்கு நம்ம அதிகபட்ச மரியாதை கொடுக்கறதுக்காக, உச்சபட்ச மரியாதை கொடுக்கறதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தலாங்க. அடுத்து மிலிட்ரியில ஜெய் ஹிந்த். ஹிந்துவா இருந்தாங்கன்னா அவங்களே நம்மளை அப்ரோச் பண்ணும் பொழுது சொல்லுவாங்க ராம் ராம் ஜி, நமஸ்தே ஜி, நமஸ்கார் ஜி, பிரணாம் ஜி, ஜெய் ஹிந்த். இது நானும் தெளிவா சொல்லிட்டேன். நீங்க ஹிந்துஸ் மீட் பண்றீங்க, அவங்க ஆன்மீக சம்பந்தமானவங்களா பாக்குறீங்கன்னா, அவங்க ஆன்மீகத்தை நம்புறாங்கன்னா நம்ம நம்மளை டைரக்டா பார்த்தோன்னே சொல்றது ராம் ராம் ஜி, ஜெய் ஸ்ரீராம், மாதா கி ஜெய், அது என்னது பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இப்ப தமிழ்லயே, தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க வளமுடன், வணக்கம் சொல்றதுக்கு பதிலா போன் எடுத்தோன்னே வாழ்க வளமுடன் அப்படிம்பாங்க. வாழ்க வளமுடன்ங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரிதான் ராம் ராம்ஜி, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெகநாத், பஜ்ரங் பலி கி ஜெய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சலாம் அலைக்கும், இந்த மாதிரியான ரிலீஜியஸ் ரிலேட்டடான வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இது ஃபர்ஸ்ட் கிளாஸ், ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோவுக்கான பிடிஎஃப் ஆல்ரெடி ரெடியா இருக்கு. இல்லை இந்த இதுக்கான நான் இன்னும் ஸ்கிரிப்ட் மட்டும் நான் பார்த்து படிச்சுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அந்த வீடியோவான லிங்க்கு, அந்த இன்னொரு வீடியோவுடைய லிங்க்கு, ஸ்லைடு வீடியோவுடைய லிங்க் இருக்கு. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல பேஸ்ட் பண்றேன், பின் பண்றேன். நன்றி, வணக்கம். அடுத்த கிளாஸ்ல good morning, good evening, good afternoon அப்படின்னு எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாங்க. ஏன் இன்னொரு வீடியோ இன்னொரு வீடியோன்னு சொல்றேன்னா, அந்த சேனல்ல இருக்க வீடியோ வந்து ஆர்டரா இல்லைன்றது தான் கம்ப்ளைண்ட்டு. அதனாலதான் இன்னொரு சேனல்ல, இந்த புது சேனல்ல தெளிவா போஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் பேசுறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்க ஒரு முறை பேப்பர்ல எழுதிட்டு தனியா கண்ணாடியை பார்த்து பேசி பாருங்க. இப்படி பண்ணீங்கன்னா உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் பூஸ்ட் ஆகும். உங்களால ஈஸியா கத்துக்க முடியும். நீங்க வெறும் ஸ்லைடை மட்டுமே பார்த்து படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் உண்மையிலுமே கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். என்னுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் பார்க்கும் பொழுது சரி உண்மையிலுமே இவ்வளவுதான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்களாவே வந்துருவீங்க. அதுக்காக தான் இந்த லைவ் வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோ வணக்கம் அப்படின்ற ஒரே வார்த்தையை தமிழ்ல இருக்கிற இந்த வார்த்தையை ஹிந்தியில எத்தனை விதமா சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நமஸ்தே ஜி, நமஸ்கார் ஜி, பிரணாம் ஜி, ராம் ராம் ஜி, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெகநாத், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சலாம் அலைக்கும், இந்த மாதிரியான வார்த்தைகள் நார்த் இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது எல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த வீடியோவுக்கான கண்டென்ட் என்னன்னா good morning, good afternoon, good night, இந்த இதுக்கான வீடியோ பதிவு பண்றேங்க. அதுக்கு அடுத்த வீடியோல அதுக்கு அடுத்த வீடியோல நான் சொல்றேங்க. ஒவ்வொன்றா பதிவு பண்ணுவோம். டெய்லி ஒன்னா பதிவு பண்ணா கூட ஒரு 30 டேஸ்ல இந்த சீரியஸே மொத்தமா கம்ப்ளீட் பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கு மொத்தமே. ஹிந்தினாலே மாச கணக்குல, அதாவது வருஷ கணக்குல உட்காந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை. கண்டினியூஸா நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு 30 to 60 days. ஒரு சில பேர் 100 நாள்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி நீங்க ஃபேஸை பார்த்து கத்துக்கும் பொழுது 30 to 60 days உங்களால் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியுங்க. நன்றி, வணக்கம், தன்யவாத்.